வணக்கம், நான் சதீஷ் முனோத், ஆர்ஒய்ஏ காஸ்மோ பிரசிடென்ட். உங்களை எல்லோரும் அன்புடன் வரவேற்கிறேன். தொ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டில் நாங்கள் மருத்துவமனை துவங்கப்பட்டது. அப்போது நாங்கள் மொபைல் வேன் டிஸ்பென்சரியில் மருத்துவமனை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போதைக்கு ரெண்டு ம- மருத்துவமனைகள் இருக்குது. சேவை செய்கிறதுக்கு இது ஒரு நல்ல எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, giving back to the society.
இது Kalpesh Shah, managing trustee.
Yeah, I'll speak in English, is it fine?
Yeah yeah
Uh, we are currently running uh, two hospitals actually. One is uh, uh, Sri Kamlabai uh, Shanti Devi.
நாங்கள் இந்த ஆர்வைஏ முகேந்திரமா இப்போ நாங்கள் எல்லாருமே டீம் இங்கே உட்கார்ந்துருக்கோம். நைன்டீன் நைன்டி ஃபோரில் நாங்கள் ஒரு மெடி பேங்க்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ராஜஸ்தான் சமுதாயிலேருந்து சென்னை நாங்கெல்லாம் வந்திருக்கோம். நாங்கள் இங்கே வந்துட்டு சேவை பண்ணுறதும் இங்கே நம்ம சம்பாதிக்கிற மாதிரி இங்கே சேவை பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபோரில் நாங்கள் மெடி பேங்க்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இதுக்கு சார்பாக இவங்க பிரசிடென்ட் இருக்காங்க Satish Munot, Kalpesh Shah is the managing trustee. இங்கே வந்துட்டு நாங்கள் ரெண்டு ஹாஸ்பிட்டல் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்று வந்து சாந்தி தேவி Jhavermal Chandan day care and diagnostic centre. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்கு. அங்கே இன்ஹவுஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் மட்டும் இல்லை, ஆனால் நாங்கள் அஞ்சு ரூபாய் காசு வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணவங்க. இப்போ வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய் பேஷண்ட்ஸ்ல நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். டெய்லி முந்நூறு மேலே பேஷண்ட்ஸ் வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா டெய்லி முப்பது மேலே நாங்கள் டயாலிசிஸ் பண்ணுறோம். மாசத்துக்கு அறுபது மேலே நாங்கள் கேட்ராக்ட் சர்ஜரிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்கேன் ஃபெசிலிட்டி இருக்கு, பல்லுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, ஃபிசியோதெரப்பி இருக்கு. இந்த மாதிரி anything in my medical everything is covered there. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மனோர்மல் கமலாவை காங்கரியான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கேன்சர் டிடெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம். கேன்சர்னு சொல்லிட்டு இப்போ பெரிய இப்போ ஒரு வியாதி வருது. அதனால அந்த வியாதிக்கு நாங்கள் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் கேன்சர் ஹாஸ்பிட்டல் அடியாரில் நாங்கள் ஒரு மஷின் கொடுத்துருக்கோம். அந்த டைம்லேருந்து எங்களுக்கு கேன்சர்னு சொல்லிட்டு எங்களுக்கு இஷ்டம் இருந்தது. நாங்கள் ஒரு R Y A Cosmo only one institute அவங்களுக்கு வந்துட்டு ஜியோ கிடச்சிருக்கு. ஜியோலேருந்து எங்களுக்கு ஜிஹெச்ல எங்களுக்கு ஒரு வார்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அந்த வார்டு உள்ள நம்மளுக்கு ரூம் அந்த மாதிரி ஜியோ பாஸ் கொடுத்துருக்காங்க. அது அந்த டைம்ல கேன்சர் வார்டும் இருக்கு, ஜீரியாட்ரிக் வார்டு. ஜீரியாட்ரிக் வார்டு சொன்னா அறுபது வயசுக்கு மேல யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு சேவை பண்றதுக்கு ஜீரியாட்ரிக் வார்டு இருக்கு. இந்த சேவை நாங்க நம்ம தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறோம். இப்போ இதுக்கு சார்பாக கல்பேஷ் ஷா இப்போ இன்னும் கூட பேசுவேன்.
Mine is English, is it fine? No?
No problem.
Yeah, yeah.
Please continue. Don't stop.
So in the cancer hospital, uh, we have facility, facilities like uh, mammogram, uh, O P G dental, endoscopy, colonoscopy, And we have been conducting medical camps. Like, uh, every month we conduct free eye checkup camp where almost fifty patients cataract surgery is done free of cost. We run B P diabetic camp where almost we screen almost two hundred patients actually in a day in that camp. We also run yearly two times cancer camps also, where we, we try to detect cancer in early stage so that the disease can be controlled before itself. I request our uh, President Prasanji to please.
இந்த வருஷம் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஸ்தாபனம் நடக்கணும்னா கிட்டத்தட்ட இந்த வருஷத்துக்கு மட்டும் ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் ரூபாய் லாஸ் நடக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் லாஸ் இருக்குன்னா எவ்வளவு வருஷம் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ண முடியும்? மெயின்டைன் பண்றதுக்கு கஷ்டம். அதனால நாங்க கிட்ட கிட்ட ரெண்டு மூணு வருஷத்துல இன்னுமே ஒரு ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் பண்றோம். இந்த வருஷம் ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் சேர்மன் வந்துட்டு Prasan Kankaria அவர் இப்போ நான் ரெக்வெஸ்ட் பண்றேன் பேச.
Prasanji
Yes, I am the chairman for uh, fundraising event for this Anuv Jain, and uh, basically for uh, this uh, Rajasthani Mool Mantra is we work on the learn, earn and return policy. Okay, so learn, earn and return policy, policy means first you learn, after that earn, and whatever we earn, return means give back to society. Okay, so if we give back to the society, then it will come hundred times bigger and it will come back to us. So on this policy we work, and on that policy only we are doing this fundraising, and uh, we got the huge response response from the market for this fundraise.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ஆர்ஒய்ஏ சார்பாக நாங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல புக் பேங்க்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அது ஐம்பது வருஷத்துக்கு மேல இருக்கு. இதுக்கப்புறம் மெடி பேங்க் அண்ட் ஃபுட் பேங்க், இந்த மாதிரி இ பேங்க், நாங்க இன்னொன்னு ஆர்ஒய் காஸ்மெலிட்டி இருக்கு இ பேங்க். அந்த மாதிரி நாங்க விபின் டிபார்ட்மெண்ட், அதாவது தனியாக டிபார்ட்மெண்ட்ஸ்ல நாங்க வேலை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு சார்பாக செக்ரட்டரி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்னு ஆர்ஒய் காஸ்மோக்கு செக்ரட்டரி அனில் கொத்தாரி, இன்னொன்னு ஆர்ஒய் காஸ்மோ ஃபவுண்டேஷனுக்கு செக்ரட்டரி நம்ம சிராக். அவங்களுக்கு நான் சொல்ற ரிக்வெஸ்ட் ஒரு வேர்ட் சொல்றது சிராக்.
Our sole motto is to serve the needy, so that we what we can do, what as a team we can help to the maximum society. So all the society is uh, giving us back, and we are happy uh, serving the society. Thank you.
இதுக்கு சார்பாக செக்ரட்டரி அனில் கோத்தாரி நன்றி தந்து.
We thank you all for coming uh, here to take over as uh, the event, to cover the event.
Thank you, donor.
Thank you all.
And I would I would like to thank uh, all our donors uh, who have generously donated, and uh, because of them only we are able to successfully run this both the institutions.
இதுல இந்த டோனர்ஸ்க்கு thanks.
Thank you very much again.
இப்போ நீங்க உங்க கொஸ்டின்ஸ் எடுக்கலாம்.
ரெண்டு ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குங்க சார்?
இதெல்லாம் ஓட்டேரியில நம்ம குன்னூர் ஹை ரோடு ஓட்டேரி இருக்கு, அங்கே இருக்கு. ரெண்டுமே பக்கத்துல இருக்கு, வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஓட்டேரி கொன்னூர் ஹை ரோட்ல இந்த ஹாஸ்பிட்டல் ரெண்டுமே இருக்கு.
என்ன மாதிரி பேஷண்ட்ஸ் நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்க? அண்டர் ப்ரிவிலேஜாக
நாங்க வந்துட்டு என்ன சொல்றோம்னா, அங்க பேஷண்ட்ஸ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வரணும், எங்க கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு எங்க டாக்டர் சொன்னார். நாங்க இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு டாக்டர் ஒரு ஆப்ரேஷன் சொல்லியிருக்காரு வைங்க, நாங்க சொல்றோம் எங்க கிட்ட வாங்க, எங்க டாக்டர் உங்களுக்கு ஆப்ரேஷன் சொல்றாரு மட்டும் தான் நீங்க ஆப்ரேஷன் பண்ணுங்க. ஸோ அந்த அளவுக்கு நாங்க பண்ணும்போது நாங்க ஏழைங்கன்னு சொல்லிட்டு இல்லை, ஏதோ affordable quality at the lowest cost. So எங்க நான் இப்போ என் அம்மா அப்பா கூட அங்கதான் காமிக்கிறேன். அந்த அளவுக்கு நாங்க மெயின்டைன் பண்ணிருக்கோம். நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு ஃபெசிலிட்டியில ஒரு காம்ப்ரமைஸ் இருக்காது. அப்போலோக்கு மாதிரி நாங்க மெயின்டைன் பண்ண முடியாது, but almost trust match level பண்ணிட்டு அந்த ஸ்டாண்டர்டா மெயின்டைன் பண்ணிட்டு.
Matching them actually. On an average, முந்நூறு patient every day நமக்கு uh, we are consultancy is happening.
second opinion மாதிரி பண்ணுறீங்க? செகண்ட் ஒப்பீனியன் மாதிரி.
Yeah, yeah. For cancer and all, we are doing second opinion also actually.
Okay sir.
Exactly.
இப்போ ஃபண்ட் டொனேஷன் ரேஸ் பண்ணுறீங்க, இப்போ how successful நீங்கள் பண்ணுறீங்க?
One success has been a huge success actually.
நாங்கள்
Uh, uh, we are all happy with the uh, contributions which we have received actually. This will definitely help us uh, to improvise our uh, infrastructure and facilities here in R Y A Cosmo actually.
Only cancer, eye and
இல்ல, anything in medical everything is there. எங்க வரட்டும் அங்க இங்க அட்மிஷன்ஸ் மட்டும் இல்ல, பாக்கி எல்லாத்தையும் நம்ம ஸ்கேன் இருக்கு, எக்ஸ்ரே இருக்கு, இசிஜி இருக்கு, டென்டல் இருக்கு, பிசியோதெரபி இருக்கு, கண் ஆஸ்பத்திரி இருக்கு, எபிலெப்சி இருக்கு.
I
நீங்க என்ன சொல்றீங்களோ அதெல்லாம் இங்க இருக்கு. கேன்சர் கூட இருக்கு. ஸோ எவ்ரி திங் நாங்க அதுக்கு எங்களால என்ன முடியல, அதுக்கு நாங்க டைப்பும் வச்சிருக்கோம். இப்போ எக்ஸாம்பிள் எம்ஆர்ஐ சிடி எங்ககிட்ட இல்லைன்னா அதுக்கு எங்களுக்கு டைப் இருக்கு. நாங்க லெட்டர் இருந்தா அது வந்துட்டு உங்களுக்கு அதே same subsidise பிரைஸ்ல ஆயிடும்.
subsidized price we have
sir, medical இல்லாம வேற என்ன சர்வீசஸ் பண்ணி
பிரசிடென்ட் மெடிக்கல் இல்லாம வேற என்ன சர்வீசஸ் பண்ணிட்டு
no, actually uh, each each of our fraternity we are specializing in one one segment actually. Uh, as far as R Y A Cosmo is concerned, we have chosen Medibank as our uh, uh, this thing actually. So probably we excel only in medical uh, thing actually.
இப்போ எக்ஸாம்பிள் இங்க
இதே மாதிரி R Y A mainல they have a food bank, right?
Correct,
Food bank and R Y A Metro, R Y A Metro is having food bank. R Y A is having uh, book bank, book bank.
Our main book bank, R Y L I.
So ஒரு ஒரு fraternity ஒரு ஒரு segment நாங்க எடுத்திருக்கோம். R Y A Eliteல equipment bank is there actually. அவங்க equipment வந்து free of cost, uh, all this wheelchairs, oxygen concentrators எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க actually for a period of time actually. So like uh, R Y A Cosmo ourselves, we have chosen Medibank. So we are concentrating more on medical health and uh, checkups and all actually. Uh, patients.
இப்போ இவர் Anuv Jain music கான்செப்ட்ல வர ஃபண்ட் எல்லாமே மெடி பேங்க்குக்கு மட்டும்தான் வரும்.
Our Medibank, R Y A Cosmo Medibank தான் மட்டும் யூஸ் பண்றோம் போறோம் actually.
மெடி பேங்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். எஸ்,
எப்படி இருக்குங்க ரெஸ்பான்ஸ்?
நல்லா அருமையான ரெஸ்பான்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட என்ன தெரிஞ்சுட்டு நல்ல ஒரு க்ரௌட் வரும். அது நாளைக்கு ஒய்எம்சிஏல நாலாம் தேதி இந்த ப்ரோக்ராம் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சுட்டு இது நல்ல ரெஸ்பான்ஸ் வரணும்.
We are,
நாங்கள் இது வந்துட்டு ஒரு பெரிய டீமாக நடத்திட்டு இருக்கிறோம். பட் பப்ளிக் ஜனங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு கூட வராங்க, அனுஜேன்னு சொல்லிட்டு கூட வராங்க. ஸோ அதனால அவங்களுக்கு எல்லாம் பாராட்டுற விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் ஒரு பிளட் பேங்க் நடத்திட்டு இருக்கிறோம். அது நம்ம மெட்வே ஹாஸ்பிட்டல் கூட சார்பாக சேர்ந்துட்டு கொடம்பாக்கம்ல, அதுவும் பிளட் பேங்க் கூட நம்மளுக்கு யாருக்கும் தேவை இருக்கோ அந்த ரேட்ல உங்களுக்கு பிளட் கிடைக்கும். இதுவும் ஃபீல்டு. ஸோ எனி ஃபீல்டு எங்களுக்கு மெடிக்கல்ல தோணுதோ அங்கே தேவை இருக்கோ அங்கே நாங்கள் இருக்கிறோம்.
anybody else?
Any more questions?
Give back to the society, spread more and more smiles. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றது, வாழ்க்கையை அர்த்தத்தோட வாழலாம், வருத்தத்தோட வாழ வேண்டாம். அதை வச்சு தான் நாங்கள் நோக்கிட்டு.
Tomorrow evening is the li- live concert for Anuv Jain at Y M C A Royapettah, and we already got the huge response in that.
We are expecting a crowd of around three thousand to four thousand.
Uh, three thousand and almost all the tickets has been sold out.
Uh, people.
Live எதுல பார்க்கணும் சார்?
I think live, live, live is not there.
live இல்லை, because Paid ஷோனால live நம்ம கொடுக்க முடியாது. லைவ் கொடுத்துச்சுன்னா அது யாருமே பே பண்ணிட்டு வாங்க மாட்டாங்க. அதனால இது வந்துட்டு அது இவர் வந்துட்டு அனுஜன் பாத்தீங்கன்னா அவர் சொந்தமான எழுதுறாரு, சொந்தமான பாடுறாரு. யாருக்கும் காப்பி பண்ணிட்டு பாடுறது இல்லை. அவர் சொந்தமா எழுதுறாரு, சொந்தமா பாடுறாரு.
He has his own, own songs.
Sir, you are doing the donation.
So he sings only his own song.
You want to say anything about number, you want to give anything? Uh,
No, restrict.
இல்ல, அந்த ஃபிகர்ஸ் வந்து நிறைய பேர் வந்துட்டு வெளில சும் ஆமா கரெக்ட்.
இல்ல அமௌண்ட் சொல்ல வரல. How to donate அந்த மாதிரி.
இதுல பாத்தீங்கன்னா எங்க ஹாஸ்பிட்டல்ல நாங்க ஒரு ரூபாய் வந்தா கூட டொனேஷனா வாங்குறோம். ஒரு ஆயிரம் வந்தாலும் வாங்கணும், ஒரு ரூபாய் வந்தாலும் வாங்குறோம். Because கொடுக்குறவங்க தான் பெருசு. அதனால கொடுக்குறவங்க யார் என்ன கொடுத்தாலும் நாங்க வாங்குறோம்.
No, how do we uh, collect them?
And நாங்க வந்துட்டு நூத்தி நாற்பது ஐம்பது பேர் நாங்க மெம்பர்ஸ் இருக்கோம். I request all my members to please join me for back side photo.
Where are you?
அந்த நாங்க நூத்தி ஐம்பது பேர் இருக்கிறோம். அங்க வந்துட்டு சென்னையில என்ன ஏரியால இருக்குன்னா நாங்க மோஸ்ட்லி ராஜஸ்தானி கம்யூனிட்டி. ஸோ எல்லாருமே அந்தந்த ஏரியால இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச சிஎஸ்ஆர் கம்பெனிஸ்ல நாங்க சிஎஸ்ஆர்ல எலிஜிபிள் இருக்கோம். ஸோ அந்த கம்பெனிஸ் கூட சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அதனால அந்த பிரகாரமா எங்களுக்கு டோனர்ஸ் வந்துடுறாங்க. அந்த டோனர்ஸ் வந்தா கூட எங்களுக்கு அது வந்துட்டே இருக்கும். அதனால ஸோ அந்த மாதிரி டோனர்ஸ் சொல்லிட்டு மனசால வரணும்.
And that's what uh,
That is that எங்களோட.
we request uh, support from all the corporates who have the C S R facilities. Uh, C S R obligations can uh, please uh, donate whatever the best possible.
நான் என்ன கேட்டேன் சார், some donation வந்து they have GPay number அது அந்த மாதிரி இருக்கான்னு உங்களுக்கு அந்த நம்பர் சொல்ல போறீங்கன்னா அது கேட்கறது கேட்கறேன்.
Yeah, yeah, yeah.
ஆ கரெக்ட், புரியுது.
We
ஆன்லைன் டொனேஷன் சொல்லிட்டு நாங்க இது பே பண்ணல.
ஆ அதுதான் கேட்டேன்.
Because இப்போ என்னன்னா கவர்மெண்ட்ல அதெல்லாம் இது பேன் நம்பர் இது நம்பர் எல்லாம் வச்சுட்டு தான் பண்ணோம்.
ஆ
no, no, we we have an online account number actually.
அனானிமஸா
Crowd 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 funding
C S R வாங்கலாம்,
crowd funding மாதிரி நாங்க பண்ணல.
மாதிரி ஆ பண்ணேன்.
C S R வாங்கலாம்.
சார், இது டொனேஷன் பண்றதுல eighty G act tax free
Yeah,
As per we have
வரும்.
yeah, it is applicable
the
eighty G இருக்கு, சிஎஸ்ஆர்ஓ இருக்கு.
in it is.
both are there.